ஹெல்ப் பண்ணடா உங்களுக்கெல்லாம்.
நடடியா.
வேற குத்தாக்குதுல கேமரா.
ஏய்.
சுண்ட கஞ்சி சோறுடா.
கொண்டா போட்டு தரேன்.
ஏய், கேப்லாம் போடாது.
குடும்ப கருவாடுடா.
வாழ மீன் காருடா வர
அவன் போட்டானா
பாருடா.
மொட்டையாட
ஏய், என்ன என்னது?
சுண்ட கஞ்சி சோறுடா. குடும்ப கருவாடுடா. வாழை மீன் காலுடா.
வர.
Hello, I love you.
உன்னை பத்தி தெரியும்டா, நீ கேள்வி தான் லவ் பண்ணு.
என்னடா மகாராஜா வாயில?
7 உயரம்.
சொல்லுங்க, அவர் என்ன ஆளு? மகாராஜா அடிக்காதீங்க. நேத்து தான் புண்டியம் பக்கத்துல தையல் பிரிச்சுட்டு வந்தா. புண்டியம் பாக்கங்க, வாயில வேற நோய மாட்டேங்குது.
என்ன பாக்கா?
புண்டியம் பாக்கா.
புண்ணியம் பாக்கண்டா.
புண்டியம் பாக்க மாட்டியா?
மகாராஜா, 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 அவன் யார் தெரியுமா?
என்னடா? என்னடா? யாரு?
என் மச்சான், சொந்த மச்சான்.
அவன் யார் தெரியுமா? அவன் யார் தெரியுமா?
என்னடா?
அவன் தான் என் சொந்த அக்கா புருஷன்.
அக்கா
அக்கா புருஷனா அப்புறம் நீ மச்சான் கரெக்ட் தானடா?
இல்லைங்க.
அஸ்விந்த அஸ்விந்த, அதுல குச்சி போட்டு.
ஏய்,
குச்சி வேண்டாம் எனக்கு. வெளியால ஒரு குச்சி எடு.
வளர்ற புள்ள.
இது வெளில தள்ளுறதுடா. வேற என்ன?
கை வைக்கல,
ஏய் கம்மு. ஏய் ஏய்
ஓய்
அண்ணா
ஆஹா.
யாரும் பேசாதீங்க.
யாரும் பேசாதீங்க, அவன் பேச போறான்.
சரி சரி. உங்களை பார்த்தா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்து போச்சுங்க.
பார்த்தால் அப்படி என்ன சந்தேகம்?
பாண்டி இருக்கு தெரியுமா? பாண்டி.
ஆமா, பாண்டிச்சேரி, புதுச்சேரி.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி கேள்விப்பட்டீங்களா?
ஆமா
பாண்டிச்சேரியில ஒரு பாத்ரூம் ஒண்ணு இருக்கும்
ஆமா,
ஆமா ஆமா
பஸ் ஸ்டாண்ட்ல. அந்த பஸ் ஸ்டாண்டு ஞாபகம், அந்த பாத்ரூம் ஞாபகம் வந்து போச்சு.
ஆமா.
பாத்ரூம் ஞாபகம்.
முட்டி போடுங்க.
ஆஹா.
ஐயோ
ஏய் கம்முன்னு நான் முடியல ஓட கத்துனு.
ஏய் டேய் அடாத.
ஏய்
ஏய் ஏய் ஏய், என்னடா ஒரு காத்துல தலைச்சி விடுறே. டேய் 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 டேய், என்னடா ஒரு பம்பு அடிக்கிற? டேய்
என்னடா பண்றா?
மச்சான்,
என்ன பண்றா?
டேய்,
ஆ.
உங்களை
விடிய விடிய உட்காந்து பார்த்துட்டு அது மாதிரி சொல்லலாம்பா.
பார்த்துட்டு பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு ஞாபகம் வந்து போச்சு.
ஆஹா ஆஹா
இது ரெண்டு வந்து இது ரெண்டு என்ன தெரியுமா?
ஆஹா ஆஹா.
இது ரெண்டும் கால் வைக்கிற இடம்.
கால் வைக்கிறேன்.
எப்படி இது ரெண்டும்?
எது எது?
ஆஹா
டேய், இப்படி கால் வாங்கி தரா?
இப்படி ஒரு கால் வைக்கிறது.
பாக்க டேய்
ஐயா, பாண்டிச்சேரி பாத்ரூம் இருக்கு தெரியுமா?
ஆமா.
அது ரெண்டு இது கால் வைக்கிற இடம்.
ஆஹா
போட்டு கேட்டியா?
என்ன கதியா போடுவோம்?
யாரு உதவாங்க போறா?
காலை ஏய் கூத்து முடிஞ்சு திங்காம இந்த வழியா தான் போவேன் நான்.
ஏய், இந்த ஆத்தா உனக்கு கூலி கொடுப்பான்.
ஆத்தா கூலி கொடுக்க மாட்டாங்க.
என்னன்னா
சம்பளமா கொடுப்பா.
காலை கூத்து முடிஞ்சு நீ தான் கூலி கொடுக்க.
ஏய், எப்படியாப்பட்ட புனிதமான ஒரு இத.
இது ரெண்டு கால் வைக்கிற இடம்.
ஆஹா
ஆமா.
மகாராஜா, அட ஆ தரங்க.
ஆஹா
ஸ்டாப்பு.
நாய்
நான் யாரு?
மசாலே
யாரு?
இல்லைங்க, ஆம்பளைக்கு மீசை வச்சு ஏத்திக்கிறான், உனக்கு மீசை வச்சு ஏத்திக்கிறான் பாரு ஆண்டவன் கடவுளே.
டேய்,
ஆனா இந்த மீசை பார்த்த உடனே எனக்கு ஒரு பாட்டில் ஒண்ணு கிளம்பி போச்சு.
ஆஹா. என்னடா என்னடா?
பாட்டுல கம்னாட்டி பாட்டுடா.
ஏய்
அது கூட நாங்க பார்த்தோம்.
அது முத்துல.
இந்த மீசை பார்த்த உடனே ஒரு பாட்டில் ஒண்ணு கிளம்பி போச்சு.
ஆஹா
என்ன பாட்டுல உனக்கு கிளம்பிச்சு?
டே பாட்டுடா மகாராஜா திரும்ப
பாட்டு பாட்டு
ஆஹா.
போடுவா முள்ளு ஆறு முகத்தா கையா வச்சயம் புல்.
ஏய் கம்முனுங்கடி.
யாருன்னே முச்சாடு காலுக்குது.
அதான விடுங்க.
துரியோதன முச்சாடு காலுக்கு சமந்தான்.
சல்லக்கம் மல்லக்கம்.
ஏய்
ஐயோ,
டேய், பாத்து பாத்து பாத்து. டேய் டேய் பாத்து. ஏய், கை கீழ விட்டுற போது.
ஏய் லைட்டு திருப்புறா வரேன். எப்படா?
பாண்டி கம்முனு உட்காரு.
ஏ புண்டா லைட்டு கீழே அமைங்க பாரா.
ஏய், யாருன்னா என்ன கம்முனு உட்காராங்க. தூக்குண்டா லைட்டா கீழ.
வட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம். ஆஹா ஆஹா
அவன் சொன்னானே இட்லி சுடும் தோசை சுடுன்னு,
கண்டாச்சிபுரம் வட்டம்.
ஆஹா
அதுல ஒரு புது டெண்டர் ஒண்ணு வந்துக்குது. என்ன டெண்டருங்களா?
புது
என்னடா?
டெண்டர் ஒண்ணு.
ஆஹா
டென்ட்ரா பாட்டு.
டெண்டர் இல்லடா, பாட்டுடா பாட்டு. அப்பச்ச கேட்டியா மச்சன்,
ஆமா ஆமா.
டேய் டேய் டேய்
ஏய்
அம்மாத்த கேட்டியா மச்சன் கேட்டியா மாமியார கேட்டியா இட்லி கேட்டியா தொட்டுக்க சட்னி கேட்டியா.
பாயிட்டுக்கடா.
பின்னாடி ஓடு.
ஏய் ஆளை விட்டு நோக்கி பார்த்தால் என்ன விளக்கத்தை தருகிறது?
அது கிடையாது. பார்த்தால் திருவண்ணாமலை மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் பைப்பூரை சேர்ந்த மோகன், ஹைவே டிபார்ட்மெண்ட் ஆபீசர்.
ஆஹா கண்டத்து வராட்டம் பைப்புற சேர்ந்த மோகனு. ஆஹா
அங்கெல்லாம் சம்பாதிக்கிறது பத்தில இருந்து இப்ப தெருக்கூத்து ஆட வர வந்துட்டாரு.
டேய் அந்த மோகனுக்கு இங்க என்ன மயிர புடுங்குற வேலை
அவர் கூப்பிட்றா பாண்டி. பாண்டி கூப்பிட்றா, பாண்டி கூப்பிட்றா. லைட் நான் மூஞ்சில் அடிக்கலடாப்பா.
மந்திரி மாற்றூய மன்னன் கொள்வதாகினே
ஏய் சத்தியமாக கேண்டு வரல கை வச்ச உடனே கேட்ட வந்து. ஆ
ஏய் கம்முனு உட்காரு.
மந்திரி மக்கள் அருகே சூழ
ஏய் பாண்டி கூப்பிடலாம், போயிட்டு பாண்டி கூப்பிடலாம்.
நான் எங்கேயோ பாக்குறேன்.
துரியோதனன் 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 துரியோதனன்
எப்படி விளக்கம்? ஏய் துரியோதனன் அரவ கொடியோ
துரியோதனன் அரக்கொடியோன்.
அதே கொடியார்
நந்தி வட்டத்தோடு தோடு அணிந்த புண்ணியவா.
இந்த கட்டிய காலைக்கு
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா.
எப்படிடா
வாயில சப்பிட்டு போயிடு காலில்.
அரவ கொடியோன்
அருவா கொடி.
அருவா கொடியார்
யாருக்கு வணங்க முடியும்? ஆமாடா.
யாருக்கும் வணங்க மாட்டார் மகாராஜா. என்னடா டேய்,
ஏய் என்னடா? ஏய் அப்படி இருந்தாலும் எமது நாடு நாடு.
ஓ ஆ கத்தாதீங்க, கத்தனா எனக்கு விடு, ஒன்னும் இல்லை மகாராஜா, விடு.
என்னடா என்னடா?
இல்ல
டேய் எமது நாடு டில்லியாக அஸ்தினாபுரம். 66,000 வீடு, நாட்டுக்கு
நாடு நாடு நாடு
நாடு எமது நாடு தில்லியாகிய அஸ்தினாபுரம்.
அஸ்னாபுரம்.
ஆமாடா.
மோண்டி கிண்டு வச்சிருப்பாங்க.
அப்படி அஸ்தினாபுரம் இருந்தாலும்
கீழே கீழே ஊத்தும் அது.
ஓ
என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
யாரா?
யாரு?
இந்த அஸ்தினாபுரத்துக்கு மும்மூர்த்தி மூணு கர்த்தாக்கள். எமது தந்தையாக விளங்கி வரக்கூடிய திருதராட்டின மகன் ஒன்று, ஆமா.
திருநாட்டு மகாராஜா ஒன்று,
இரண்டாவது பாண்டு மகாராஜன், மூன்றாவது
இரண்டு விதுராழம்.
விதுராழ்வார். மூன்று கர்த்தாக்கள். அப்படி இருந்தாலும்
நான் என்ன சொல்றேன், அங்க வா, என்ன கேட்டோன்னு சொல்லு, நீ புதுசு புதுசாக சொல்ல சொல்லுவா. ஆமா, பூரா பூரா பேரும் வேஷம் போடுங்க. நான் போய்
அப்படி மும்மூர்த்தி மூன்று கர்த்தாக்களே. எப்படி முதன்மை தாங்கிய எமது தந்தையானவரோ திருதராட்டிர மன்னன்.
மணி என்னடா?
திருதராட்டிர மன்னனுக்கோ காந்தாரி அம்மனுக்கோ சுத்தமாக ஒரு 100 பிள்ளைகள்.
மணி 12 ஆயிடுச்சுடா.
12ஆ?
எப்படி ஒரு 100 பிள்ளைகள். அப்படி இருந்தாலும் தங்கை துச்சலை.
குச்சடை.
ஆமா, மொத்தம் 101 பிள்ளைகள். அப்படி இருந்தாலும் அந்த தேவடியா மக்கள்
நேற்று நடந்து நீங்க நடத்த மட்டும் சொல்லுங்க. நேற்று நடந்து நீங்க எதுக்கு வந்துருக்கீங்க?
சரி, அப்படி இருந்தாலும் அந்த தேவடியா மக்கள் இருக்கிறானு பாரு. யாரா யாரா அவங்க தானா?
யாருங்க? அவங்க தான்.
பாண்டு மகாராஜாக்கோ குஞ்சு மாத்ராதேவிக்கோ அவள் ஐவர் ராஜாக்கள். ஐவர் ராஜாக்கள் இருந்தாலும் ஏதோ ஏதோ சூதிகள் செய்தான். டேய் ஏடா எங்களுக்கு இடம் வேணும் காட்டான். அதோ இருக்குது பாரு கானகத்துல ஈச்சங்காட்டை காட்டினேன். ஈச்சங்காட்டை அழித்து இந்திரபிரஸ்தத்தை ஏற்படுத்தி சந்தோஷமாக இருந்தான் தேவடியா மக்கா. அவனோட அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தந்திரமாக நாட்டுக்கு வரைத்தேன்.
சாப்பா
நாட்டுக்கு எப்படி வரைத்தேன்? என்னுடைய மகனாக விளங்கி வரக்கூடிய லட்சுமண பாலனுக்கு பூணூல் கல்யாணம் என்று வர வைத்து சூது மகனை ஆடி நாடு ராஜா மறித்துக் கொண்டு உப்பு சட்டி வரவோடு அத்தனையும் மறித்துக் கொண்டு
அத்தனை பறித்து போட்டீங்க.
அப்படி மறித்துக் கொண்ட உடனே என்ன காட்டா? என்னடா
என்ன கேட்டாங்க?
12 வனம் 12 வனம் ஓராண்டு அத்தியாதவாசம் கழித்து வந்தால் விருதுமாக நாடு தருகிறேன் அப்படி என்று கரானை வைத்து விட்டேன்.
பணம் நாடு தருகிறேன். ஆமா.
அப்படி இருந்தாலும் அவன் எல்லாம் தோத்து போயிட்டாங்க பாரு. தோத்த உடனே பாஞ்சாலி பார்த்தான். பாஞ்சாலி எனக்கு ஒரு ஆட்டம் கொடுங்க இதுல அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு ஆட்டத்தை ஆடி வெற்றி பெற்றார்.
ஆமா.
வெற்றி பெற்று நாடு வேண்டுமா நகரம்
இந்த பிடிப்பாங்க.
நாடு வேண்டுமா நகரம் வேண்டுமா?
வேண்டுமா அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு நாடு வேண்டாம், என்னுடைய கணவரே போதும் அப்படி என்று கணவரோடு 12 வனம் ஓராண்டு அக்கா. ஆமாடா, பணம் ஓட்டி இன்னியாட எத்தனை நாள் ஆகுது?
எத்தனை நாள் ஆகுதுங்க?
6 ஆண்டுகளை வாங்குறது.
ஓஹோ.
6 ஆண்டுகள் வாங்குது.
தேவடியா பிள்ளைகள்,
அந்த தேவடியா பசங்களை பார்க்கணும்.
அந்த தேவடியா பிள்ளைகள் இருக்கிறார்களா செத்தார்களா?
செத்துட்டாங்களா? ஆ
ஒண்ணுமே விளக்கம் இல்லை. ஆஹா,
மாமா சகுனி மாமா, சகுனி மாமா அது வராரு பாரு.
எப்படி எப்படி
ஏன் போட்டே ஆரம்பிக்கிறீங்க?
ஓல்டேன். ஆமா ஜான்றன். ஆ இருந்தாலும் ஆ ஆமா இல்லையா தெரியல.
அப்படி இருந்தாலும் அந்த தேவடியா மக்க இருக்கிறாங்களா இல்லையா ஒண்ணும் விளக்கம் தெரியல. ஆனா இந்த விளக்கம் தெரிய வேணும்னா எங்க வீட்டு
தலைகட்டா ஆ நடு வீட்டு
நடு வீட்டு குத்து விளக்கு மாமாவாகிய சகுனி மாமா, சகுனியார் காந்தார தேசத்தாண்டு வரக்கூடிய காந்தார சிங்கம்.
ஆமா நேத்தாண்டு விட்டார். ஆ ஆ
எப்படி நேற்று இருந்துல கேட்டேன். கேட்ட உடனே சொன்னாரு, டேய் அதோ 12 வனம் ஓராவது அக்கியதாஸ் தொலைத்து வந்தா நாடு தருன்னு சொல்லட்டுமா, அவன் கானகத்தில் தான் இருக்கிறான்.
ஆமா
இதற்கு என்ன வழின்னா உன்னுடைய தம்பி ஆகிய வரக்கூடிய
புரிய
அப்படி துட்டங்களை கொண்டு வந்தால் ஆனா கானகத்துல அவன் எங்க இருக்கிறான் என்னன்னு கண்டுபிடிச்சு வருவான் அப்படி சொன்னார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ம்
அப்படி இருந்தாலும் எனக்கோ தீவிரமாகி சந்தோஷமா தான் இருக்கிறேன். என்னுடைய மனைவி திருவரவனை பெருந்தெய்வ யானை அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தெய்வ யானை இருந்தால் ஓட்டோட்டமாக சென்று உன்னுடைய கணவராகிய திலிவாச்சா அரவக்கொடியோன் அரவக்கொடியோன்.
ஆ பெருந்திருவானை. ஆ ஆ ஆ
மனைவி அழைத்து சில வார்த்தைகள் ஆட போறீங்க.
ஆமா, உடனே உன்னுடைய கணவர் அழைத்தார் என்று ஓட்டோட்டமாக சென்று தேவை வரக்கூடிய திருவரை கொண்டு வாடா, போய் பெருந்துருவ கொண்டு வாடா.
ம் ஆ கேளுங்க சபாலே, தெய்வேந்திரன் மனைவி திருவாரனை அழைக்க திருவாரனை வருவதற்கு
பானுமதி பெருந்திருவான என்றான்.
அதான் பெருந்துருவா பானுமதி ஒண்ணுதான்.
பெருந்திருவான என்ற திருவானன்.
பானுமதி என்ற திருவாரனை அழைக்க திருவாரனை வருவதை காண்க.
ஏ அப்படியே தடி அந்த மீசி இழுத்து சொல்றாங்க. என்ன?
போனுன்னு கூப்பிடுறா.